உன்னை முகிழ்த்த நறுங்கனியே. பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தமிழ் கவிதையின் புதிய போக்குகள் அப்படின்னு சாகித்ய அகாடமியும் புதுக்கோட்டை தமிழ்ச்சங்கமும் இணைந்து நடத்துகிற இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற புதுக்கோட்டையின் இலக்கிய முன்னோடி, எங்களின் முன்னத்தியேர், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய மாநில தலைவர்களில் ஒருவருமான அன்பிற்கினிய கவிஞர் முத்துநிலவன் அவர்களுக்கும், இந்த விழாவை மிக நேர்த்தியாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர், நாடறிந்த நல்ல பேச்சாளர், கவிஞர் தமிழ்ச்சம்மல் கவிஞர் தங்கமூர்த்தி அவர்களுக்கும், எனக்கு முன்னாலே மரபு கவிதை என்ற ஒரு வடிவத்தை அழகாக பேசி அமர்ந்திருக்கிற ஐயா கூமா திருப்பதி அவர்களுக்கும், இந்த விழாவிலே வரவேற்புரை நிகழ்த்தி இருக்கிற அன்பு கவிஞர் பீர் முகமது அவர்களுக்கும், நன்றி உரை நிகழ்த்தி இருக்கிற பேராசிரியர் கருப்பையா அவர்களுக்கும், எதிரே அமர்ந்து இலக்கியம் பருகிக் கொண்டிருக்கிற அருமையான இலக்கிய ஆளுமைகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அடியில ஆத்திச்சூடி, ஒன்னே முக்கால் அடியில திருக்குறள், மூணு அடியில சிந்தர், இப்படி எல்லா வரிகளையும் கொண்ட இலக்கியத்தையும் கொண்டிருக்கிற ஒரே மொழி நம்முடைய தமிழ் மொழி. இப்ப பாத்தீங்கன்னா சுருங்க சொல்லி விளங்க வைத்தல் அப்படிங்கிறதா இன்றைய நடைமுறையாயிருச்சு. ஒரு காலத்துல பஸ்ல போகும்போது படிச்சுக்கிட்டு இருந்தோம், அப்புறம் ட்ரெயின்ல படிச்சோம், விமானத்துல படிச்சோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த டீ குடிக்கிற நேரம் இருக்குல்ல, அப்ப ஏதாவது சொல்லுங்க சார் கேட்டுட்டு போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு உலகம் ரொம்ப சுறுசுறுப்பா போயிட்டு இருக்கு. சிறுகதையை கூட ஒரு மூணு பக்கம் நாலு பக்கத்துக்கு மேல போயிட்டா போர் அடிக்குது சார், சின்ன கதையா சொல்லுங்க, குட்டி கதையா சொல்லுங்க அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கு சமுதாயம் சிறிய வடிவங்களை, சின்ன சின்ன வடிவங்களை தேடி போய்கிட்டு இருக்க சூழ்நிலை இருக்கு. இப்பதான் ஹைக்கூங்கிற வடிவத்துக்கு வரும். ஏன் அப்படின்னா ஹைக்கூ மூணே மூணு வரி, அதனால ரொம்ப ஈஸியா எல்லாருக்கும் போயிருங்கிறனால ஹைக்கூ வந்து உலகளாவிய ஒரு வரவேற்பை பெற்ற ஒரு மொழியாக, ஒரு வடிவமாக இருக்கு. ஹைக்கூனா என்ன? அஞ்சு ஏழு அஞ்சு என்ற பதினேழு அசைகளை கொண்ட ஜென் தத்துவங்களின் அடிப்படையில் எழுதப்பட்ட மூன்று வரி. என்ன சார் இது, ஏதோ ஹைக்கூனா மூணு வரின்னு சொன்னீங்க, எல்லாரும் எழுதிடாமல் பேனாவையும் பேப்பரையும் எடுத்தா நீங்க ஏதோ தத்துவம் அப்படி இப்படின்னு பயமுறுத்துறீங்களே அப்படின்னா, ஜப்பானில் தான் அது அந்த தத்துவங்களை கொண்டு எழுதப்பட்டது. இந்தியாவிலே, தமிழ்நாட்டிலே பன்முக வடிவங்களாக நம்முடைய உணர்வுகளை எல்லாம் கொட்டி வைக்கிற ஒரு வடிவமாக இன்றைக்கு ஹைக்கூ இருந்துகிட்டு இருக்கு.
ஜப்பான்ல தன்கா ரென்கா அப்படின்னு பழைய மரபு வடிவங்கள் இருந்தது. அப்ப அந்த வடிவங்களை தாண்டி ஜப்பானில் ஹைக்கூவின் தந்தை அப்படின்னு கவிஞர் பாஷோவை அழைச்சாங்க. இவர் பதினாறாம் நூற்றாண்டுகளுக்கு பிறகு ஜப்பானின் மகா கவின்னு அழைச்சாங்க. நம்ம எப்படி பாரதியாரை வந்து இந்தியாவின் மகாகவின்னு சொல்றோமோ அது மாதிரி ஜப்பானின் மகாகவியாக பாஷோவை அழைச்சாங்க. ஜப்பானிய கவிஞர்கள்லாம் சும்மா அப்படி ரூம் போட்டு உட்கார்ந்து கவிதை எழுதுற ஆளுகள் இல்ல. ஒரு கவிதை எழுதுவதற்காக பல நூறு மைல்கள் அவர்கள் பிரயாணம் பண்ணி அந்த பிரயாணத்தின் அடிப்படையிலே எழுதப்பட்ட கவிதைகள் ஏராளமான கவிதைகள் இருக்குது. அப்படி பாஷோ எழுதிய ஒரு அருமையான கவிதை, இந்த அழகிய கிண்ணத்தில் பூக்களை அடுக்கி வைப்போம். இந்த அழகிய கிண்ணத்தில் பூக்களை அடுக்கி வைப்போம். இப்படிதான் ரெண்டு வரியை படிச்சு மூணாவது வரியை கொஞ்சம் லேட்டாக தான் படிக்கணும். இந்த அழகிய கிண்ணத்தில் பூக்களை அடுக்கி வைப்போம், அரிசிதான் இல்லையே. எப்படி ஒரு அருமையான ஒரு தத்துவத்தை, ஒரு வறுமை சூழ்நிலையை ஒரு அழகியலோட சொல்லியிருக்காரு பாருங்க. இப்ப தமிழ்நாட்டுல பாரதி, பாரதிதாசன், கண்ணதாசன், பட்டுக்கோட்டை இப்படின்னு ஒரு கவிஞர் வரிசை வச்சிருக்கோம்ல, அது மாதிரி ஜப்பான்ல இருந்திருக்கு. ஹைக்கூ நால்வர்னு ஒரு கவிஞர்கள் வரிசை வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாஷோ, அப்புறம் பூசன், அடுத்து இசா, அடுத்து கவிஞர் ஷிகி, இப்படி ஒரு கவிஞர் ஹைக்கூ நால்வர்கள்ங்கிற வரிசை இருக்கு. இப்ப பாஷாவை பத்தி பாஷோ சொல்லிட்டோம். அடுத்து வந்து பூசன். இவர் வந்து ஒரு உண்மையிலேயே வந்து வந்து ஒரு ஓவிய திறமை உள்ள ஒரு ஓவியர், சிறந்த ஓவியர். அதனால அவருடைய கவிதைகள் பூராவுமே ஓவிய தன்மையோடு ஓவிய நுட்பத்தோடு இருந்ததா சொல்றாங்க. அவர் எழுதின ஒரு கவிதை, மாலை காற்றில் கொக்கின் கால்களில் நீர் அலை ததும்பும். பூசனோட கவிதை எல்லாமே இப்படி உலகத்துல அழகா பேசப்பட்டிருக்கு, படிக்கப்பட்டிருக்கு. ஆலய மணியின் மீது ஓய்ந்து உறங்குகிறது வண்ணத்து பூச்சி. சரி, அடுத்து இப்ப நான் மூணாவது ஆள் ஈசா. இவர் என்ன வடிவத்துக்கு வர்றாரு அப்படின்னா, வறுமையையும் பசியின் கொடுமையையும் சொல்ற ஒரு ஆளாக வந்து இந்த இசா இருக்கிறார். சொல்றாரு பாருங்களேன், பிடித்து உண்ணுவேன் விழும் பனி மெல்ல மெல்ல. பனியை பிடித்து உண்ணுகிற அளவுக்கான அந்த வறுமை சூழ்நிலையை அவர் சுட்டி காட்டுறார். தன் காலத்துல அவர் அனுபவிச்ச வறுமை சூழ்நிலையெல்லாம் அப்படியே தன்னுடைய கவிதைகளை இறக்கி வச்சிருக்கிறாரு. செவிட்டு ஊமை பிச்சைக்காரனின் பிச்சை பாத்திரத்தை மழை தட்டுகிறது. செவிட்டு ஊமை பிச்சைக்காரனின் பிச்சை பாத்திரத்தை மழை தட்டுகிறது. அடுத்து ஹைக்கூ நால்வர்ல கவிஞர் ஷிகி. இவர் தான் இந்த பாஷா பாஷா எழுதுனால ஹொக்கு அப்படிங்கிற வடிவத்துல தானே எழுதிட்டு இருந்தாரு. அந்த வடிவத்தை அந்த வடிவத்துக்கு ஒரு புதிய பெயரை ஹைக்கூ அப்படிங்கிற பெயரை உலகத்துக்கு அறிவிச்சது வந்து கவிஞர் ஷிகி. அதுக்கப்புறம் தான் ஹைக்கூவா பேசப்பட்டது. இப்படி உலகத்தின் எல்லா இடங்களிலும் எல்லா நாடுகளிலும் கிளை பரப்பி ஹைக்கூவானது போயிட்டே இருக்கு. சரிங்க சார், இந்தியாவில் எப்போது ஹைக்கூ நுழைந்தது?
பதினாறாம் நூற்றாண்டுல ஜப்பான்ல வந்த ஹைக்கூ இருபதாம் நூற்றாண்டுல தான் இந்தியாவுக்கு வந்தது. அதை யார் அழைச்சிட்டு வந்தா அப்படின்னா இந்தியாவின் தேசிய கவியும் நம்முடைய மகாகவியும் இணைந்து அதை அழைச்சிட்டு வர்றாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா ரெண்டும் நடந்தது ஒரே வருடங்கள்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பாரதியார் வந்து தன்னோட சுதேசி மித்திரன் இதழ்ல ஜப்பானில் ஹைக்கூ அப்படிங்கிற ஒரு கட்டுரை எழுதுறார். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல தேசிய கவி ரவீந்திரநாத தாகூர் ஜப்பானுக்கு போறாரு. அங்க போய் அந்த இலக்கிய வடிவத்துல ரொம்ப ஈர்க்கப்பட்டு நிறைய ஹைக்கூ, இந்த ஜப்பானிய ஹைக்கூ கவிதைகளை பூரா வங்காள மொழிபெயர்ப்பு வங்காள மொழியில மொழிபெயர்க்கிறார். அவரும் சில கவிதைகளை எழுதுறார். நட்சத்திரங்கள் தோன்ற பயப்படுவதில்லை மின்மினி பூச்சிகளைப் போல இப்படின்னு ரவீந்திரநாத் தாகூர் கவிதை எழுதுறார். இப்படி இந்தியாவில எல்லா மொழிகளிலும் ஹைக்கூவானது விரவி பரவி கிளை பரப்பி நிற்கிறது. நான் ரசிச்ச ஒரு கன்னட மொழி கவிதை, இதை எழுதுனது வந்து சி ரவீந்திரதாஸ் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு. தோளில் அப்பாவின் சடலம் நினைவில் வருகிறது, முதுகில் அமர்ந்து ஆற்றை கடந்தது. தோளில் அப்பாவின் சடலம் நினைவில் வருகிறது, முதுகில் அமர்ந்து ஆற்றை கடந்தது. அப்பா முதுகுல உப்பு மூட்டை தூக்கிட்டு ஆற்றை கடந்து போனதெல்லாம் இந்த சடலத்தை தூக்கிட்டு போறப்ப நினைவுல வருதுடா அப்படின்னு அந்த மென்மையான உணர்வுகளை அழகாக பதிய வச்சிருக்கிறாரு கன்னடத்து கவிஞர் ரவீந்திரதாஸ். தமிழ்ல ஹைக்கூ எப்ப தமிழ்ல ஹைக்கூ வந்துச்சு, யார் எழுதுனது அப்படின்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான். உலக இலக்கியங்களை பூரா தேடி தேடி படிக்கிறவர். சென்றிடுவீர் எட்டத்திற்கும் கலை செல்வங்கள் யாவும் கொண்டு சேர்ப்போம்னு பாரதி சொன்னதை நடைமுறைப்படுத்தியவர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். அவர்தான் ஹைக்கூவை முதல் முதல்ல நேரடியா தமிழ்ல ஹைக்கூவை எழுதுனது அப்துல் ரஹ்மான். அந்த பெருமை அவருக்கு தான் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஹைக்கூ கவிதைகளை அவர் எழுதுறார், எழுதி இதழ்களை வெளியிடுறார். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல வெளியான பால் வீதி அப்படிங்கிற அவரோட கவிதை தொகுப்புல சிந்தர் அப்படிங்கிற தலைப்புல, சிந்தர்னா மூன்று வரி, சிந்தர் அப்படிங்கிற தலைப்புல ஒரு ஐந்து ஹைக்கூக்களை அவர் வெளியே எழுதி வெளியிட்டு இருக்கிறார். அப்படி ஒரு ஹைக்கூ, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஹைக்கூ, இரவெல்லாம் உன் நினைவுகள் கொசுக்கள். சாதாரணமா தானே இருக்குது. இரவெல்லாம் உன் நினைவுகள் கொசுக்கள், ஒரு சாதாரண கவிதை போல இருக்கு. ஆனா அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். காதல் வயப்பட்டவன் ராத்திரியில இந்த காதல் நினைவுகளால தூங்க முடியலையா? ஏன் அப்படின்னா கொசு கடிச்சா எப்படி தூங்க முடியாதோ அது மாதிரி இந்த காதல் வயப்பட்டவன் அந்த நினைவுகளால் தூங்க முடியாம தவிக்கிறான் அப்படின்னு அருமையான அந்த ஒரு ஒரு ஒப்புமையை சொல்றாரு அப்துல் ரஹ்மான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அப்பதான் முதல் முதல்ல தமிழ்ல ஹைக்கூ தொகுப்பு கொண்டு வெளிவருது. அதை எழுதுனது யாருன்னா நம்முடைய ஓவிய கவிஞர் அமுத பாரதி. அந்த தொகுப்புக்கு பேர் வந்து புள்ளி பூக்கள்.
அந்த தொகுப்புல ஒரு கவிதை. ஹைக்கூன்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் அந்த அந்த வரி. அந்த காற்றில் எந்த மூங்கில் புல்லாங்குழல். இது வந்து அமுத பாரதியோட, நிறைய பேருக்கு தெரியாது இது அமுத பாரதி இல்லை, ஆனா இந்த வரிகள் தெரியும். இது அமுத பாரதி தான் எழுதினாரான்னு நிறைய பேருக்கு தெரியாது. அந்த தொகுப்புல அந்த கவிதை இருக்கு. அந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல். லட்சமாய் ஆயிரமாய் மக்கள் கூட்டம் இருந்தாலும் ஒரே ஒருத்தர் தான் மக்கள் தலைவராக வர முடியும். அது மாதிரி ஆயிரக்கணக்கான மூங்கில் கூட்டத்துல எந்த ஒரே ஒரு மூங்கில் புல்லாங்குழலா வரும் அப்படிங்கிற ஒரு அருமையான விஷயத்தை அவர் வச்சிருக்கிறார். அடுத்து ரெண்டாவது ஹைக்கூ தொகுப்பு யார் எழுதுனா அப்படின்னா நம்மளுடைய அண்ணன் அறிவுமதி. அந்த தொகுப்புக்கு பேரு புல்லின் நுனியில் பனித்துளி. அறிவுமதியோட கவிதைகள் நிறைய இருக்கு. ஆனா இந்த தொகுப்புல எனக்கு பிடிச்ச ஒரு கவிதை, பள்ளிக்கு போகாத சிறுமி செல்லமாய் குட்டும் ஆலங்கட்டி மழை. பள்ளிக்கூடத்துக்கு குழந்தை போகல, ஒரு தாய் என்ன செய்வா, குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போக சொல்லுவாள். அது மாதிரி இந்த ஆலங்கட்டி மழை வந்து தலையில குட்டி நீ ஸ்கூலுக்கு போமா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு அருமையான கவிதை, பள்ளிக்கு போகாத சிறுமி செல்லமாய் குட்டும் ஆலங்கட்டி மழை. அடுத்து நம் காலத்தின் மகாகவி அப்படின்னு நம்ம யார் சொல்லுவோம்? ஈரோடு தமிழன்பன் அவர்கள் தான் சொல்லுவோம். அவரு மரபு கவிதையில் வேர் இறக்கி புதுக்கவிதையில் கிளை பரப்பி ஹைக்கூவாக திசைகளில் சிறகு விரிக்குகிற நம் காலத்து மகாகவி. அவரு கவிதை எழுதியதோடு மட்டுமல்லாமல் இன்றைய இளைய பட்டாளங்களை எல்லாம் ஹைக்கூ கவிதைகளை நோக்கி திருப்புகிற ஒரு ஆளாகவும் இருந்திருக்கிறாரு. அவர் எழுதின ஒரு அழகான கவிதை, ஆகாயமும் அழகு பூமியும் அழகு, ஆம் என் கையில் ரொட்டி துண்டு. ஆகாயமும் அழகு பூமியும் அழகு, ஆம் என் கையில் ரொட்டி துண்டு. பசித்தவன் கையில ஒரே ஒரு துளி உணவு கிடைச்சிச்சுன்னா இந்த உலகத்தையே அவன் பூங்காவா மாத்தி காட்டிடுவான் அப்படிங்கிற ஒரு அருமையான தன்மையை, தத்துவத்தை அந்த கவிதையில அவர் சொல்றாரு. இப்படி தற்கால கவிதை, தமிழ் கவிதை எப்படி போயிட்டு இருக்குன்னா, சமூக அவலங்களை காட்சிப்படுத்துவதாகவும் முற்போக்கு எண்ணங்களை சொல்றதாகவும் இன்னைக்கு மாறி போயிருக்கு. அப்படி நிறைய புதிய கவிஞர்கள், நமக்கு வந்து கவிதைகள் தெரியும், ஆனா எழுதுனவங்களுக்கு தெரியாது. அப்படி சில கவிதைகளை நான் தேர்ந்தெடுத்து நான் சொல்ல போறேன். வறுமை தாண்டவம் ஆடும் இல்லங்கள்ல, அதாவது வருமானத்துக்கு அதிகமா செலவு போயிடும். அப்ப அந்த ஆண்மகனோட கண்ணுல எல்லாம் என்ன தெரியும் அப்படின்னா, அந்த குடும்பத்துல இருக்கிற பெண்களோட கழுத்துல கையில அந்த மாதிரி இருக்கிற அந்த நகைகளை தேடுவாங்க. அதை ஏதாவது பண்ணி இந்த வருமானத்தை செய்த செலவை சமாளிக்கலாமா அப்படின்னு தேடுவாங்க. இந்த ஒரு கவிஞன் சொல்றான் பாருங்க, அடகு வைக்க முடியுமா அம்மாவின் காதில் துடைப்ப குச்சி, அடகு வைக்க முடியுமா அம்மாவின் காதில் துடைப்ப குச்சி. அது மட்டும் இல்லை, இன்னொரு கவிதை இருக்கு. அவர் ஒரே ஆள் தான். அந்த எழு கவிதை எழுதுறது வந்து கானா கல்யாண சுந்தரம் அப்படிங்கிறவர். பருவத்தே பூ பெய்திய மகளுக்கு மஞ்சள் நீராட்டு விழா ரொம்ப சாதாரணமா கூட என்னால நடத்த முடியலையே அப்படிங்கிற ஒரு தாயோட அந்த க அந்த கண்ணீரை வந்து கவிதையாக்கிறேன் பாருங்களேன். அடுத்த வேளை சமையலுக்கு ஏதும் இல்லை, அடுத்த வேளை சமையலுக்கு ஏதும் இல்லை, சமைந்தாள் மகள். அடுத்த வேளை சமையலுக்கு ஏதுமில்லை, சமைந்தாள் மகள். இந்த கவிதைகள் சொன்னது வந்து காணா கல்யாண சுந்தரம். அடுத்து முத்துக்குமாரோட வரி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வரி இருக்கு. எந்த ஊரில் கேட்டாலும் கரகரப்பாகவே இருக்கிறது இஞ்சி மரப்பா விற்பவனின் குரல். இஞ்சி மரப்பா விற்கிறது எதுக்கு இந்த கரகரப்பு போக்குறதுன்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். எந்த ஊரில் கேட்டாலும் கரகரப்பாகவே இருக்கிறது இஞ்சி மரப்பா விற்பவனின் குரல் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து இன்னொரு கவிதை அவர் இந்த வறுமையை சொல்றாரு பாருங்களேன். எந்த விருந்தாளிக்கும் கத்தாதே காக்கையே, எந்த விருந்தாளிக்கும் கத்தாதே காக்கையே, எங்களுக்கே உணவில்லை. இது முத்துக்குமாரோட கவிதை. இப்படி வறுமையை சுட்டுகிற கவிதைகள் நிறைய வந்துகிட்டே இருக்கு. சமீபத்துல நம்ம சீனு சின்னப்பா இலக்கிய விருதுகள் கொடுத்தோம். அந்த கவிஞர் வந்து வ ரகுநாத் அப்படிங்கிறவர். அவர் வந்து ஒரு தொகுப்புல ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. சவாரியின்றி வீடு திரும்பும் நாட்களில் காரன் அடிப்பதில்லை அப்பாவின் ஆட்டோ. சவாரியின்றி வீடு திரும்பும் நாட்களில் காரன் அடிப்பதில்லை அப்பாவின் ஆட்டோ. நல்ல வருமானம் வந்துடுது பாத்தீங்கன்னா பிள்ளை இது பலாரத்தை கட்டிட்டு வீட்டுக்கு போவாங்க. ஆனா ஒண்ணுமே இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? வந்த தடம் தெரியாம அப்படி மெதுவா போவான். அது ஆறெல்லாம் அடிக்காதப்ப அதை அருமையா அதை பதிவு செஞ்சிருக்கிறாரு வ ரகுநாத் அப்படிங்கிறார். கவிஞர் மித்ரா மெல்லிய கவிதைகளை நிறைய சொன்னவங்க அவங்க. அணிலே நகங்களை வெட்டு பூவின் முகங்களில் காயங்கள். அணிலே நகங்களை வெட்டு பூவின் முகங்களில் காயங்கள். அணிலோட நகம் பட்டு இந்த பூவின் இதழ்கள்லாம் புண்பட்டு போகுதுன்னு வருத்தப்படுறாங்க யாரு? மித்ரா அவர்கள். அடுத்து நம்ம ரமா ராமநாதன் சொல்லி ஆகும். அவர் இதோட ரொம்ப பெரிய ஆளு, கவிதைகள் எழுதினவர். அது என்னது, குயிலின் நிறத்துல எழுதின நான் சொல்லியல, எல்லாருக்கும் நிறைய தெரிஞ்ச கவிதை அது. அடித்து துவைக்க மனமில்லை பாவம் என் சட்டை பூக்கள். சட்டையில இருக்கிற பூ கஷ்டப்படுமேங்கிறதுக்காக சட்டையை துவைக்க முடியலங்கிற ஒரு மெல்லிய உணர்வை பதிவு செஞ்ச கவிதை ரமா ராமநாதனோட கவிதை. அடுத்து பிருந்தா சாரதி, நான் வந்து ரொம்ப ரசிச்ச கவிதை இது. பலூன் ஊதும் கன்னங்களில், பலூன் ஊதும் கன்னங்களில் ரெண்டு வரி. மூணாவது வரி என்னவா இருக்கும்? பலூன் ஊதும் கன்னங்களில், பலூன் ஊதும் குழந்தையின் கன்னங்களில், சாரி பலூன் ஊதும் குழந்தையின் கன்னங்களில். மூணாவது வரி சொல்றாரு, இரண்டு குட்டி பலூன்கள்.
பலூன் ஊதும் குழந்தையின் கண்ணங்களில் இரண்டு குட்டி பலூன்கள். இனிமே நம்ம யாராவது குழந்தை பலூன் ஊதுனா இந்த பிருந்தா சாரதியோட வரிதான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அவ்வளவு அருமையா கவிதைகளை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அடுத்து இது ஹைக்கூ இலக்கணத்துல உட்காரலா உட்காரலையா அப்படியெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா இந்த குழந்தை தொழிலாளர் பிரச்சனையை சொல்றாரு ஒரு ஆசிரியர். அதாவது சிக்னல்ல வெள்ளரிக்காய் வித்துட்டு போற பொண்ணு குழந்தையை பார்க்கிறார். உடனே சொல்றாரு மூணே வார்த்தை, வெள்ளரி பிஞ்சுகள் விற்றன. உம் அறந்தை கவிஞர் கேபா ஆசிரியர், அறந்தாங்கி கவிஞர் கேபா எழுதினது வெள்ளரி பிஞ்சுகள் விற்றன. இப்படி அருமையா பதிவு செய்கிறார். நம்முடைய தமிழ்ச்சங்க தலைவர் கவிஞர் தங்கமூர்த்தி அவர்கள் பணி பன்னெண்டு பதிமூணு தொகுப்புகள் எழுதியிருந்தால் கூட அவர் எழுதிய முதல் தொகுப்பு ஹைக்கூ தொகுப்பு. முதலில் பூத்த ரோஜா, அந்த புத்தகத்தோட தலைப்பு அதுதான். முதலில் பூத்த ரோஜா கோவிலுக்கா கூந்தலுக்கா பூவின் மடியில் பூ அப்படின்னு அந்த கவிதையை எழுதுறாரு. சாரு நிலவன் வந்து கவிதையை சுட்டி காட்டிட்டார். பட்டிமன்றம் முடிந்து வீட்டுக்கு வந்தேன் வழக்காடு மன்றம். இன்னைக்கு நடுராத்திரியில் போயிட்டு பட்டிமன்றம் பேசிட்டு வர்ற வெள்ளச்சாமி மாதிரி நடுவர்களாக இருக்கட்டும், பாடகர்களாக இருக்கட்டும், கவிஞர்களாக இருக்கட்டும், எல்லாரும் இந்த ஒரு விஷயத்தை அனுபவிச்சிருப்போம். வீட்டுக்கு வர்றப்ப என்ன நடக்குங்கிறது அதை அழகா பதிவு செஞ்சிருக்காங்க கவிஞர் தங்கமூர்த்தி அவர்கள். அடுத்து காதல சொல்றாரு. நமக்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கப்ப தூசியில விளையாடுவோம். அப்ப அம்மா அம்மா என்ன செய்வாங்க, நல்லா பிரிச்சுட்டு ஊதி விடுவாங்க, தூசி போயிடும். ஆனால் கவிஞர் தங்கமூர்த்திக்கு காதலி விடியில் ஊதி தூசி எடுத்திருக்காங்கிற விஷயம் சொல்றாரு. விடிகளில் ஊதி தூசி எடுத்தாய், தூசி வெளியேற உள்ளே நீ. விடிகளில் ஊதி தூசி எடுத்தாய், தூசி வெளியேற உள்ளே நீ அப்படிங்கிறார். இப்படி காதல் கவிதைகள் வந்து சாதாரணமா ஹைக்கூல சொல்லணும்னு இப்ப இப்ப அறந்தாங்கி நம்ம கவிவர்மன் ஒரு கவிதை சொல்ற சாதாரணமா தெரியும். ஆனா பாருங்களேன், மழை வருகிறது குடை எடுக்கவில்லை, மழை வருகிறது குடை எடுக்கவில்லை. மூணாவது வரி, வழியில் காதலி வீடு. முடிஞ்சா மழை வருகிறது குடை எடுக்கவில்லையா அப்படின்னா வழியில காதலி வீடு இருக்கு அப்படின்னு ஒரு அழகா சொல்லிட்டு போறார். காளிதாசன் ஒரு கவிஞர் புதுக்கோட்டையில இருந்து இப்ப மதுரையில செட்டில் ஆயிருக்காரு. அவர் அப்ப எழுதின கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை, இன்னைக்கு வரைக்கும் அந்த கவிதை எனக்கு மனசுல நின்றுட்டே இருக்கு. காதோர முடியை கலைக்காதே காற்றே, நோவும் அவள் விரல்கள். காதோர முடியை வந்து காத்து கலக்கிதான் அதை அவரை எடுத்து எடுத்து விட்டு அந்த பொண்ணோட கை நோவுதான், விரல் நோவுதான். அப்படி கவிதைகளை, மெல்லிய கவிதைகளை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இந்த அறிவுமதி வாழ்த்து அட்டை முகவரியில் வருடினேன் எழுதிய உன் கையை. வாழ்த்து அட்டை முகவரியில் எழுதினேன் எழுதிய உன் கையை. இப்படி சொல்றாங்க. இப்படி வாசிப்பவர்களுடைய உணர்வுகளை, மெல்லிய உணர்வுகளை அழகா தட்டி செல்கிறது ஹைக்கூ கவிதைகள். வாழ்வின் பெரும் பகுதியை ஹைக்கூக்காவே செலவு பண்ணி இன்றைக்கு தமிழ்நாட்டில் வருகிற எல்லா ஹைக்கூ தொகுப்புகளிலும் தன்னுடைய முன்னுரையை வைத்திருக்கிற மு முருகேஷ் அவர் சொல்றாரு, தண்ணீரில் மூழ்கிய வாத்து, தண்ணீரில் மூழ்கிய வாத்து தலையை உதறுகையில் தெரிக்கிறது நீர் மத்தாப்பு. இப்படி தலையை உதறப்ப அந்த தண்ணி போகுதுல, அந்த நீர் மத்தாப்புன்னு அருமையா சொல்றாரு பாருங்க. அடுத்து வாழ்வியல், வாழ்வியல் நிலையாமை இருக்குல்ல, அதை சொல்றாரு. மயானத்திலிருந்து திரும்புவதற்குள் வீட்டிலிருந்து வெளியேறுகின்றன இறந்தவரின் ஆடைகளும். மயானத்திலிருந்து திரும்புவதற்குள் வீட்டிலிருந்து வெளியேறுகின்றன இறந்தவரின் ஆடைகளும். இப்ப அடுத்து ஒரு ஆசிரியர் ஆச்சரியப்பட்டு எழுதுகிற கவிதை, நண்பர் நேசன் மகதி. தப்பே போட்டாலும் பேனாக்களை பரிசளிக்கிறார்கள் மாணவர்கள். அவர் தலைமை ஆசிரியர். தப்பே போட்டாலும் பேனாக்களை பரிசளிக்கிறார்கள் மாணவர்கள். நான் இதை அனுபவிச்சிருக்கேன். ஆசிரியர் தினத்தன்னைக்கு அவன் அடிச்சாலும் சரி, புடிச்சாலும் சரி, திட்டினாலும் சரி, மார்க்கே போடாட்டியும் சரி, இந்த மாணவ குழந்தைகள் அப்படியே இது எறும்பு மாதிரி சாலை சாலையா உள்ள வருவாங்க சார். அப்படியே நம்ம வாழ்த்து சொல்லிட்டு ஒரு ரெட் கலர் பேனா கொடுப்பாங்க இல்லைங்க, ஏன்னா நம்ம திருத்துற மார்க்காக. அப்படி அந்த அன்பை அழகா பதிவு செஞ்சிருக்கிறாரு. தப்பே போட்டாலும் பேனாக்களை பரிசளிக்கிறார்கள் மாணவர்கள். இப்படி அருமையான விஷயங்கள்லாம் இந்த ஹைக்கூல வந்துச்சு. அடுத்த நம்ம சிலட்டூர் கவிபாலா ஒட்டு பொட்டு, அந்த புத்தகோட தலைப்பு. அதுல சொல்றாரு, விதவை முகம் பார்க்கிறாள் கண்ணாடியில் ஒட்டு போட்டு. விதவை முகம் பார்க்கிறாள் கண்ணாடியில் ஒட்டு போட்டு. கைம்பெண்ணின் அவலக்கணத்தை போக்கி ஒட்டு பொட்டை ஒட்டி வைக்கிறார் கவிபாலா. அடுத்து அம்மாவை பத்தி சொல்லவே இல்லைல்ல. சி பாஸ்கர் அப்படின்னு முகநூல்ல நிறைய எழுதிட்டு இருக்காரு. அந்த கவிஞரோட ஒரு கவிதை, கடல் முழுக்க அம்மாவின் சுவை, அம்மாவின் அஸ்தி. கடல் முழுக்க அம்மாவின் சுவை, அம்மாவின் அஸ்தி. கவிஞர் சி பாஸ்கர். அம்மாவை இழந்த சோகத்துல கடல் தண்ணி உப்பு கரிக்குதுன்னு சொல்லலாம். ஆனா இவர் என்ன சொல்றாரு, அம்மாவின் அஸ்தியை கலந்ததுனால அன்பின் சுவையாக கடல் நீர் மாறி இருக்கு அப்படின்னு அழகா சொல்றாங்க. இப்படி பண்பாடு கலாச்சாரத்தின் சாவியாக விளங்கும் மரபு கவிதைகள், புதுமைகளில் முகிழ்க்கும் புது கவிதைகள், இவைகளோடு சரிநிகர் சமானமாக என்னம்மா கண்ணு சௌக்கியமா அப்படின்னு சிகரம் தொட்ட வடிவமாக இன்றைக்கு ஹைக்கூ கவிதைகள் போயிட்டே இருக்கு. இன்னும் மின்னும் ஹைக்கூ கவிதைகளை இந்த மண்ணில விதைக்கிற முயற்சியாக ஹைக்கூ அப்துல் ரஹ்மான் நினைவு ஹைக்கூ விருதுகள், கவிஞர் மித்ரா நினைவு ஹைக்கூ விருதுகள், இப்படி எண்ணிலடங்கா விருதுகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நந்தவனம் சந்திரசேகர் வந்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முதல் ஹைக்கூ மாநாடு திருச்சியில நடத்துனாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்தமான்ல நடத்தினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த ஹைக்கூ மாநாடு மதுரையில நடத்துனாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம தங்கமூர்த்தி சார் கலந்துக்கிட்டாங்கல்ல, இலங்கையில் அந்த மாநாடு நடத்தப்பட்டது. இப்படி உலக மொழிகளில் தமிழ் கூறும் நல்லுலகில் தனக்கென ஒரு வடிவத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ள ஹைக்கூ கவிதைகள் பற்றி எனக்கு பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நந்தவனம் சந்திரசேகர் இந்த, இந்த, இந்த விழாவுக்கு வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. தூண்டில் அப்படிங்கிற ஒரு இதழ் நான் நிறைய தடவை அதுக்கு அனுப்பியிருக்கேன். நான் என்னுடைய கவிதைகள் ரீச் ஆகலைன்னு நினைக்கிறேன். அந்த தூண்டில் தூண்டில் அப்படிங்கிற இதழ் இன்றைக்கு எழுதுகிற இளம் எழுத்தாளர்களை எல்லாம் தூண்டி விடுவதற்காகவே தூண்டில் அப்படிங்கிற பெயர்ல அந்த இதழ் நடத்திட்டு இருக்காரு என்ற தகவலையும் சொல்லிக் கொண்டு நன்றி, வணக்கம்.